நம்ம சிக்கன் ஆனியன் ப்ளஸ் எல்லாமே சேர்ந்து அடிப்பொலி.
ஸோ நைட் டைமில் கிட்டத்தட்ட திருச்சியில் எக்கச்சக்க பிரியாணி ஷாப் இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம நிறைய பிரியாணி ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ பாய் பிரியாணி, குடில் பிரியாணி, சிக்னல் பிரியாணி எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம டிஜே பக்கத்தில் இந்த காம்போ ஆஃபராக நம்ம குடில் பிரியாணி கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம இப்போ நீங்கள் ட்ரை பண்ணி போகிறோம். அதுவும் பாஸ்மதி ரைஸில் ஒரு பெப்பர் சிக்கனோட ஒரு பாஸ்மதி ரைஸ் பிரியாணி கிடைக்கும் போது கிட்டத்தட்ட ப்ரைஸ் வந்து 150ன்னு சொன்னாங்க. சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு உடனே நானும் என் ஃப்ரெண்டும் கிளம்பி போயிட்டோம். கிட்டத்தட்ட 150 ரூபா கொடுத்தோம், டோக்கன் கொடுத்தாங்க. அந்த 150 ரூபாய்க்கு இந்த பிரியாணி ஒர்த்தா ஒர்த்து இல்லையா? ஸோ வந்து என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னா பெப்பர் சிக்கன், அகெயின் வந்து சில்லி சிக்கன், ஒரு water bottle, bread halwa, basmati rice biryani. So இதெல்லாம் தருவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வெறும் பிரியாணி மட்டும்னா 110 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம காம்போவும் வாங்கிட்டோம். ஸோ காம்போவும் வாங்கி கிட்டத்தட்ட மணி இப்போ 10 o'clock கிட்டத்தட்ட செம்ம கும்பலாக செம்ம ரஷ்ஷாக போயிட்டுருக்கு. ஸோ அந்தளவு வந்து இந்த பிரியாணி வந்து மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நான் கொஞ்சம் லேட்டாக போனதுனால கொஞ்சம் பிரியாணி தீர்ந்துருச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணும்போது ஃபுல்லாக ட்ரை பண்ணுறேன். ஸோ பிளேட்டில் வந்து பெப்பர் சிக்கன் எல்லாமே வச்சுட்டாங்க. ஸோ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணால் நம்ம சில்லி சிக்கன் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. சூடாகவே பொரிச்சு கொடுத்தாங்க. ஸோ நம்ம வாங்கிட்டோம். இதான் அந்த போர்டு குடில் பிரியாணி. கிட்டத்தட்ட வந்து நம்ம அதோட வேறு லெவல் டேஸ்ட்டை நம்ம ஃபீல் பண்ண போகிறோம். அது இல்லாமல் சிக்கன் பிரியாணியாக இருக்கட்டும் எல்லாமே இவங்க ஆர்டர்னு கொடுத்தோம்னா பண்ணி கொடுத்துருவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சிக்கன் லெக்கெலாம் உண்மையிலே பெரிய லெக்காக இருக்குது. பெப்பர் சிக்கன் ரொம்ப குவான்டிட்டி அதிகமாக கொடுத்துருக்காங்க. ரைஸ் குவான்டிட்டி அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஆளுக்கு தாராளமாக பத்தும், எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸோ அந்தளவு ஒரு டேஸ்ட்டான பிரியாணி கிடைக்கிற இடம் குடில் பிரியாணி டிஜே பக்கத்தில். ஸோ இது வந்து எத்தனை மணிக்கு க்ளோஸ் ஆகும் எல்லாமே சொல்கிறேன். உண்மையிலேயே அஞ்சுமே சேர்த்து காம்போ செம்ம வேறு லெவலில் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள், லாஸ்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ உண்மையிலே பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக நினைக்கிறேன். ஸ்மெல் அந்தளவு ரொம்ப மாதிரி சூப்பராக இருக்குது.
கிட்டத்தட்ட வந்து 150 ருபீஸ் நமக்கு பெப்பர் சிக்கனாக இருக்கட்டும், லெக்காக சிக்கன் லெக்காக இருக்கட்டும், ரைட்டாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு வந்து ஒரு பாஸ்மதி ரைஸில் நம்மளோட குடில் பிரியாணியில் நம்ம டிஜே பக்கத்தில் நம்ம பிரியாணி கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட 150 ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. மணி கிட்டத்தட்ட 10:10 சம்திங் ஆயிடுச்சு. நைட்டில் வந்து ஒரு பிரியாணி ஷாப் திருச்சியில் எங்கேயுமே கிடையாது. சொன்னதை பெஸ்ட் பிரியாணி சொல்லலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இல்லையா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சிக்கன் அதே மாதிரி நல்லா சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிக்கன் ஆனியன் ப்ளஸ் எல்லாமே சேர்ந்து அடிப்பொலி. இந்த ஷாப் வந்து எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகுதுன்னு க்ளோஸ் எல்லாமே ஒரு டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இந்த உங்களோட லிங்க்கை நான் வந்து மேப்பில் கொடுத்தா நம்ம செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம சென்னை மொபைல் பக்கத்தில் டிஜே ஆட்டோ மொபைல்ஸ் அது பக்கத்தில் வந்து சென்னை மொபைல் ஆப்போசிட் ட்ரக் ஓப்பன் ஆகும். கிட்டத்தட்ட வந்து 10 o'clock open ஆயிடும். நைட்டு வந்து 10 o'clock open பண்ணிடுவாங்க. மேபி வந்து பிரியாணி வந்து 11:30 முடிஞ்சிருமா, சில டைம் 12 o'clock முடிஞ்சிருமா. ஸோ சீக்கிரமாக நீ வந்தீங்க அப்படின்னா சாப்பிட்டு போயிடலாம். சூடாக சூப்பராக இருக்குது. நம்ம ரொம்ப ரொம்ப நைட் டைமில் ஒரு கிட்டத்தட்ட ரெயின் எஃபெக்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. மழை பெய்கிற மாதிரி ஒரு எஃபெக்டில் நம்ம பிரியாணி சாப்பிட்றது ரொம்ப சூப்பர், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் நமக்கு இந்த ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடு வேறு லெவல் டேஸ்ட் கொடுத்துச்சு. மறக்காம செக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய் டேஸ்ட்.